பாருங்க, தம்பி இப்போ ஒரே சவுண்டு கேட்குதுங்களா? ட்ரெஸ் போடாமல் வச்சுக்கிறாவோ. நீ எப்படி காட்டுறது நான்? ஆ? ஆ. இங்க பாருங்க எப்படி. ஓ சாமி, தூங்கவே மாட்டேங்கிற, தூங்கவே இல்லை.
தூங்கவே இல்லை.
தூங்கவே இல்லை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வர வர போவோம். முதலாவது ஒரு மணி நேரமாக தூங்குவேன், இப்போ அதுவும் இல்லை. ஆ?
ஆமா, இப்ப எந்திரிச்சு இன்னைக்கு வேற எவ்வளவு நேரம் தூங்கவே இல்லை. இன்னும் தூக்கம் வராம இருக்குது. மேலும் கழுவிட்டு வந்துட்டேன்.
காலையில் போட்டு ஆட்டிட்டு இருந்தா அது இந்த குளிச்சுட்டு வந்தாச்சு, அப்போ தூங்கலை.
ஆஹா.
பார்த்துக்கோ.
விளையாண்டே இருக்கணும் மாமா துறைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மதியானம் வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, அது வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டேன். நல்லா சூப்பராக இருந்தது. காய்கறி செஞ்சு வச்சுருந்தா. நான் காலையில் போயிட்டு பெருமானூர் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு ஒரு வேலையாக போயிட்டு இப்போ தான் வந்தேன். வந்துட்டு சாப்பிட்டாச்சு. ஆ?
சாப்பிட்டோம். ரெண்டு பேருமே திருப்தியா சாப்பிட்டாச்சு.
இன்னும் திருப்தியாக சாப்பிட்டாச்சு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.